நண்பர்களுக்கு வணக்கம். தினமொரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு மிளகு, பெப்பர் நைக்ரம் சொல்லக்கூடிய பிளாக் பெப்பர்னு சொல்லக்கூடிய மிளகு செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மிளகு செடி. இது வந்து ஒரு கொடி இன தாவரமாகும். இதோட இலை பார்த்தீங்கன்னா வெற்றிலை போன்றே இருக்கும். வெற்றிலைக்கும் அதுக்கு வித்தியாசம் தெரியாத அளவுக்கு வெற்றிலை மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட காய்கள் பச்சை கலரில் கொத்து கொத்தாக இருக்கும். இதோட கொடி பார்த்தீங்கன்னா பெரிய மரங்களில் மேலே ஏற்றி விடுவாங்க. அது வந்து நிறைய வருஷங்களுக்கு அதை அந்த கொடி அழியாமல் இருக்கும். இந்த பெப்பர் நைக்ரான்னு சொல்கிற பிளாக் கோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. முந்நூறு நானூறு நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி மலபார் கோஸ்டில் தான் இந்த பெப்பர் மிளகு கிடச்சிச்சு. அந்த மிளகை வாங்குறதுக்காண்டி ஐரோப்பிய நாடுகளிலிருந்து நிறையா வியாபாரிகள் வந்து வாங்கி சென்றார்கள். அதன் பின்னர் உலகம் முழுவதும் இப்பொழுது பெப்பர் பிளாக் நைக்ரம் சொல்லக்கூடிய மிளகு கிடைக்கிறது. இந்த மிளகு செடி ஆயிரம் அடிக்கு மேலே உள்ள இடங்களில் பிளான்டேஷன் பண்ணுறாங்க. இங்கே பார்க்குறீங்க, இந்த கொடி பெரிய மரத்தில் மேலே வரைக்கும் ஏற்றிருக்காங்க பாருங்கள். இது மிளகோட காய்கள், பச்சை காய்கறிகள், பச்சை காய். இந்த பச்சை மிளகு காரத்தன்மை அதிகமுடையது. பச்சை மிளகு வாத நோய்களை சரி செய்யக்கூடியது, இரத்த மூலத்தை சரி செய்யக்கூடியது, உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, மிளகோட இலைகள் பார்க்குறதுக்கு வெற்றிலை மாதிரி தான் இருக்கும். இந்த இலைகள் ஒரு ஆன்டி ஃபங்கல், ஆன்டி பாக்டீரியல்னு சொல்லுவாங்க. இந்த இலைகளை ஒரு ரெண்டு மூணு இலைகளை எடுத்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதில் அந்த இலைத்தீநீர்னால் வாய் கொப்பளிச்சிட்டு வரனால வாயில் உள்ள கிருமிகள் வெளியேறும், பற்கள் பலமாகும். அது மட்டும் இல்லாமல் இதே தீநீரை உள்ளே குடிக்கிறனால உடல் வலி போகும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டு அதில் இந்த மிளகு இலையோட பசை, இலை பசையை கொஞ்சம் எடுத்து அதோடு கொஞ்சம் அதிமந்திரத்தூள் கொஞ்சம் அரை கரண்டி வரைக்கும் போட்டு சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை சரும நோய்களுக்கு இட்டுட்டு வரனால சரும நோய்கள், பூஞ்சை நோய்கள் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் புண்ணுகளில் போட்டுட்டு வரனால புண்கள் சரியாகும். கொப்பளங்களில் போட்டு வரனால கொப்பளங்கள் சரியாகும். நண்பர்களே, மிளகு செடியோட இலைகள் ஒரு ரெண்டு இலைகள் எடுத்து நீரிட்டு காய்ச்சி அதோட கொஞ்சம் எலுமிச்சை சாறு தேன் கலந்து குடிச்சிட்டு வரனால பசியின்மை சுவையின்மை சரியாகும். நண்பர்களே, பச்சை மிளகை சாப்பிட்டுட்டு வரனால பசியின்மை சுவையின்மை சரியாகும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் பச்சை மிளகு கிடைத்தால் அதை அஞ்சுலேருந்து பத்து பச்சை மிளகு சாப்பிட்டுட்டு வரனால முறையற்ற மாதவிலக்கு, இர்ரெகுலர் பீரியட்ஸ் சரியாகும். நண்பர்களே, பச்சை மிளகை துவையலாக செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி பச்சை மிளகை துவையலாக செஞ்சு வாரத்தில் ஒரு தடவையாச்சும் சாப்பிட்டுட்டு வரனால வாய் கசப்பை இது சரி செய்யக்கூடியது, அகட்டு வாயை இது அகற்றக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது, வயிறு உப்பு சத்தை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மிளகுல calcium, minerals, amino acids, dietary fibre அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து ஒரு அரோமா தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட வாசனையிலேயே நிறைய நோய்கள் குணமாகும். நண்பர்களே, இந்த மிளகு ஒரு அஞ்சுலேருந்து பத்து மிளகு எடுத்து போட்டு அதை தட்டி போட்டு அதோட கால் கரண்டி பெருங்காயம், ஒரு அரை கரண்டி கசகசா போட்டு அதை மூணையும் பொடியாக்கி நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால ஃபுட் பாய்சன் சரியாகும். உணவு சாப்பிட்டப்ப அதில் விஷத்தன்மை இருக்கிறனால வாந்தி பேதி ஏற்படும், மயக்கம் ஏற்படும். அப்படிப்பட்ட நிலையில் இந்த பெருங்காயம், கசகசா, மிளகை சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால ஃபுட் பாய்சனை உடனே உடனே சரி செய்யக்கூடியது, வாந்தி குமட்டலை இது சரி செய்யக்கூடியது, பேதியை சரி செய்யக்கூடியது, மலச்சிக்கலை இது போகக்கூடியது. விஷமுள்ள உணவு எந்த உணவு சாப்பிட்டாலும் அந்த சமயத்தில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து மிளக்க மிளகை மென்று சாப்பிட்டுட்டு வரனாலையும் அந்த விஷம் முறியும். நண்பர்களே, மிளகை அரைச்சி தூளாக்கி அதோட வெங்காய சாறு கொஞ்சம் உப்பு சேர்த்து முடி உதிர்ற இடங்கள்ல புழுவெட்டு காரணமாக முடி உதிரும் நிறைய பேருக்கு அந்த இடத்துல வழுக்கையாகும். அந்த சொட்டை உள்ள இடங்கள்ல, முடி உதிர்ந்த இடங்கள்ல இந்த மிளகுத்தூள், வெங்காய சாறு, உப்பு சேர்த்து நல்லா அழுத்தி தினமும் தேய்ச்சிட்டு வரனால அந்த புழுவெட்டு காரணமாக முடி உதிர்றது நிற்கும், புதிய முடி வளர ஆரம்பிக்கும். இதே எண்ணெயை ஹைப்பர் பிக்மெண்டேஷனுக்கும் இதே கலவையை தேய்ச்சிட்டு வரனால வெண்புள்ளிகள் உள்ள இடங்களில் இந்த கலவையை தே வெங்காயம் வெங்காய சாறு, மிளகுத்தூள், உப்பு போட்டு அந்த கலவையை தேய்ச்சிட்டு வரனால வெண்புள்ளிகள் சரியாகும். நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் அதிக நபர்கள் உடல் பருமனுடன் காணப்படுகின்றனர். அவர்கள் தினமும் காலை இரண்டு வெற்றையில வெற்றிலையுடன் ஐந்திலிருந்து பத்து மிளகு சேர்த்து காலை வெறும் வயிற்றில் தினமும் சாப்பிட்டு வருவதால் உடல் எடை வெகுவாக குறையும். கெட்ட கொழுப்பை இது கரைக்கக்கூடியது. உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, ஒரு பத்து மிளகு, ஒரு ரெண்டு பல் பூண்டு, அது ரெண்டையும் அரைச்சி தேங்காய் எண்ணெய் இட்டு சிறு தீயில காய்ச்சி வாரத்தில் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ தலைக்கு தேய்ச்சி உடல் முழுதும் தேய்க்கலாம். உடல் முழுதும் தேய்ச்சும் குளிக்கலாம், தலையில் தேய்ச்சும் குளிக்கலாம். தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு வரனால பொடுகு போகும், கழுத்து வலியை இது சரி செய்யக்கூடியது, தலைவலியை இது சரி செய்யக்கூடியது, காய்ச்சலை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, மிளகை தூளாக்கி நீரிட்டு காய்ச்சி வாய்க்கு கொப்பளிச்சிட்டு வரனால வாயில் உள்ள கிருமிகள் வெளியேறும். நண்பர்களே, ஒரு நாள் முழுதும் மிளகை மோரில் ஊற வச்சு, பட்டர் மில்கில் ஊற வச்சு ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதுக்கடுத்து அந்த மிளகை எடுத்து காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு தினமும் காலை மாலைன்னு சொல்லிட்டு அரைக்கரண்டி தேன் சேர்த்து சாப்பிட்டுட்டு வரனால இது அகட்டு வாயை அகற்றக்கூடியது, சளியை கரைத்து வெளியேற்றக்கூடியது, உடலில் ஏற்படுற வலி வீக்கங்களை இது சரி செய்யக்கூடியது, இருமலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மிளகை நெய்யிட்டு வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு சுண்டைக்காய் அளவு அந்த கலவையை எடுத்து தினமும் காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால சளி இருமலை இது சரி செய்யக்கூடியது, நுரையீரலில் தேங்கியுள்ள சளியை கரைத்து வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கலர்ச்சிக்காய் சிசல்பீனியா பண்டூக்கா அந்த ஒரு காயை பற்றி பார்த்துருக்கோம். நம்ம கலர்ச்சி காயின்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த கலர்ச்சிக்காயை ஒரு கலர்ச்சிக்காய் வாங்கி ஒரு கலர்ச்சிக்காய் எடுத்துக்கிட்டு பொடி செஞ்சு ஒரு கலர்ச்சிக்காய் மட்டும் பொடி செஞ்சு அதோட ஒரு ரெண்டு பிஞ்ச் பெருங்காய பொடி, ஒரு அஞ்சுலேருந்து பத்து மிளகு சேர்த்து இடித்து பொடியாக்கி ஒரு வேளைக்கு அதை சாப்பிட்டுட்டு வரனால, காலை மாலைன்னு சாப்பிட்டு வரனால முறை காய்ச்சல்களை விட்டு விட்டு வர காய்ச்சல்களை அது சரி செய்யக்கூடியது, யானைக்கால் காய்ச்சல் அது சரி செய்யக்கூடியது, மலேரியா காய்ச்சல் அது சரி செய்யக்கூடியது, அது மட்டும் இல்லாமல் உடலில் கொழுப்பு கட்டி மற்றும் எந்த ஒரு கட்டியாக இருந்தாலும் அதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரனால அந்த கட்டிகளை இது கரைக்கக்கூடியது. பெண்களுக்கு பிசிஓடின்னு சொல்கிறதுன பாலிசிஸ்டிக் ஓவரின் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த கருப்பை கட்டிகளை இது கரைக்கக்கூடியது இந்த கலர்ச்சிக்காய் பெருங்காயம் மிளகுத்தூள். நண்பர்களே, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நம்ம வெள்ளெருக்கம் செடியை பற்றி பார்த்துருக்கோம். அந்த வெள்ளெருக்கம் பூ வெள்ளை கலரில் இருக்கும், இன்னொரு சிவப்பு எருக்கன் பூ சிவப்பு கலரில் இருக்கும். இந்த வெள்ளை எருக்கன் பூ அதிக மருத்துவ குணங்களுடையது. அதனால் அந்த வெள்ளை எருக்கன் பூவை ஒரு ஒரு பூ எடுத்துக்கிட்டு அதோட அரை அஞ்சு மிளகு சேர்த்து தினமும் காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால ஆஸ்துமாவை இது சரி செய்யக்கூடியது. ஆஸ்துமானால் ஏற்படுற மூச்சு முட்டலை இது சரி செய்யக்கூடியது. சளியை கரைத்து வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, அஞ்சுலேருந்து ஒரு பத்து மிளகை வறுத்து இடித்து பொடியாக்கி நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி தேன் கலந்து குடிச்சிட்டு வரனால விஷக்காய்ச்சலில் இது சரி செய்யக்கூடியது. மற்ற நாட்களில் வாரத்தில் ஒரு தடவையோ பத்து நாளைக்கு ஒரு தடவையோ இதை குடிச்சிட்டு வரனால உடலில் தேங்கியுள்ள தேவையில்லாத கிருமிகளை இது வெளியேற்றக்கூடியது. இந்த கஷாயத்தை வாரத்தில் ஒரு தடவையோ பத்து நாளாக குடிச்சிட்டு வரனால காது வலி வராது, எச்சிலை இது சுரக்கச் செய்வது, பசியை தூண்டக்கூடியது, ஒவ்வாமையை போக்கக்கூடிய, ஒவ்வாமை உணவு காரணமாக ஏற்படும் ஃபுட் பாய்சன் அதை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இரவு படுக்கும்போது தயிரோடு சிறிது மிளகுத்தூள் சர்க்கரை சேர்த்து தினமும் சாப்பிட்டு வரனால தோலுக்கு இது பொலிவை பொலிவை தரக்கூடியது, உடலுக்கு பலம் தரக்கூடியது. நண்பர்களே, மிளகை தயிரில் ஊற வைத்து இரவு நேரத்தில் ஊற வச்சு காலையில் அதை வெயிலில் காய வச்சு மறுபடியும் இரவு ஊற வச்சு காலையில் காய வச்சு இப்படி மூன்று நாள் இப்படி செஞ்சு அந்த அந்த மிளகை பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு அரைக்கரண்டி காலை அரைக்கரண்டி மாலைன்னு தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வரனால வெகு ஏப்பம் வரும் நிறைய பேருக்கு. அந்த வெகு ஏப்பத்தை இது சரி செய்யக்கூடியது. தொடர் விக்கலை இது சரி செய்யக்கூடியது. இருமலை சரி செய்யக்கூடியது. கக்குவான் இருமலை இது சரி செய்யக்கூடியது. செரிமான சீர்கேட்டை இது சரி செய்யக்கூடியது. அல்சரை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு பத்து மிளகு, ஒரு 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 கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு பொரி, பத்து மிளகு, பொட்டுக்கடலை, பொரி, இந்த மூணையும் ஒரு சேர செய்ய ஒரு சேர அரைத்து பொடியாக்கி வச்சுக்கிட்டு காலை மாலைன்னு சொல்லிட்டு ஒரு கரண்டி எடுத்து நீரிட்டு காய்ச்சி அதை குடிச்சிட்டு வரனால வறட்டு இருமலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நம்ம லீக்கஸ் அஸ்பரா தும்பை செடியை பற்றி பார்த்தோம். அந்த தும்பை செடியோட பூக்கள், அந்த தும்பை பூக்களை எடுத்துக்கிட்டு அதோட சம அளவு மிளகு சேர்த்து அரைச்சி அது ஒரு சிறு உருண்டையாக்கி வச்சு வச்சுக்கிட்டு சுண்டைக்காய் அளவுக்கான உருண்டையாக்கி காய வச்சு வச்சுக்கிட்டு காலை மாலைன்னு சுடுநீரோடு அதை பருகிட்டு வரனால எந்த ஒரு காய்ச்சலையும் இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நீரிட்டு ஒரு அஞ்சு மிளகை தட்டி போட்டு ஒரு கால் கரண்டி அதிமதுரம், ஒரு கால் கரண்டி கடுக்காய் பொடி இட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால வறட்டு இருமலை இது சரி செய்யக்கூடியது. அலர்ஜினால் ஏற்படுற இருமலை இது சரி செய்யக்கூடியது. கல்லீரல் மண்ணீரல் இரண்டையும் இது பலப்படுத்தக்கூடியது. நெஞ்சக சளியை கரைத்து வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, மிளகுல விட்டமின் சி, விட்டமின் கே அதிகமாக இருக்குது. இது உணவில் உள்ள உணவில் உணவின் மூலம் உடலுக்கு செல்லும் எந்த ஒரு விஷய விஷத்தையும் முறிக்கக்கூடியது, காய்ச்சலை தணிக்கக்கூடியது, தொண்டைக்கட்டை இது சரி செய்யக்கூடியது, இதயத்துக்கான இரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியது. இது வந்து ஒரு வலி நியா நிவாரணியாகவும் செயல்படக்கூடியது. நண்பர்களே, குழந்தைகளுக்கு இருமல், வறட்டு இருமல், குத்து இருமல், கக்குவான் இருமல் அப்படி இருக்கும்போது மிளகை வறுத்து ஒரு ஐந்து மிளகை வறுத்து பொடி செய்து நீரிட்டு காய்ச்சி அதோட தேன் கலந்து குடிச்சு கொடுத்துட்டு வரனால, காலை மாலையில் கொடுத்துட்டு வரனால எந்த ஒரு இருமலையும் இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு அஞ்சுலேருந்து பத்து கிராம் வரைக்கும் மிளகை எடுத்து பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி அதோட பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால வயிற்று பொறுமலை இது சரி செய்யக்கூடியது, வயிறு எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது, மருந்தினால் ஏற்படுற ஒவ்வாமையை இது சரி செய்யக்கூடியது, செரியாமையை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு அதோட சிறிய வெங்காயம், பச்சை மிளகு, இஞ்சி, பூண்டு, தனியா பத்தி அதெல்லாம் சேர்த்து வதக்கி ஒரு துவையலாக அரைச்சி வாரத்தில் ஒரு தடவை சாப்பிட்டுட்டு வரனால மூலத்தை இது சரி செய்யக்கூடியது, வயிற்று வலியை சரி செய்யக்கூடியது, மூட்டு வலியை இது சரி செய்யக்கூடியது, வாத ஜுரங்களை இது சரி செய்யக்கூடியது, குருதியில் யூரிக் ஆசிட் அதிகமாகாமல் தடுக்கக்கூடியது இந்த துவையல். நண்பர்களே, ஒரு பத்து மிளகு, இருபது துளசி இலைகள், ஒரு சிறு துண்டு இஞ்சி இதையெல்லாம் மொத்தமாக அரைச்சி அதோட நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு ஓரிரு நாட்கள் குடிச்சிட்டு வரனால டைபாய்டு காய்ச்சலை சரி செய்யக்கூடியது, சாதாரண காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நிறைய பேருக்கு திடீர்னு டஸ்ட் அலர்ஜி ஆயிரும், திடீர்னு உணவு சாப்பிட்ட உணவு சேராமல் அலர்ஜி ஆயிரும். அப்படிப்பட்ட நிலையில் எந்த ஒரு அலர்ஜியாக இருந்தாலும் மருதாணி இலைகள், அளவனம்னு சொல்லுவாங்க. அந்த மருதாணி இலைகளை ஒரு பத்து இலைகள் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அஞ்சு மிளகு, ஒரு பல் பூண்டு சேர்த்து அரைச்சி அதோட நீரிட்டு காய்ச்சி பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால எந்த ஒரு அலர்ஜியையும் இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நம்ம ஆடாத்தோடா, ஜஸ்டிசியா ஆடாத்தோடான்ற செடியை பற்றி பார்த்துருக்கோம். அது சளி, இருமல், தொண்டைக்கட்டுக்கு ஒரு நல்ல மருந்தாகும். அந்த ஆடாத்தோடா இலைகளை ஒரு ரெண்டு இலைகள் எடுத்துக்கிட்டு அதை ஒரு சட்டியில் தேனிட்டு வதக்கி அதோட ஒரு பத்து மிளகு இடித்து போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால ஆஸ்துமாவை இது சரி செய்யக்கூடியது, மூச்சு முட்டுதலை இது சரி செய்யக்கூடியது, தொண்டைக்கட்டை இது சரி செய்யக்கூடியது, நுரைய நுரையீரலில் தேங்கியுள்ள சளியை கரைத்து வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, ஒரு பத்து துளசி, ஒரு அஞ்சு மிளகு, ஒரு கால் கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால மூக்கடைப்பை இது சரி செய்யக்கூடியது, சாதாரண சளி இருமலை சரி செய்யக்கூடியது, இன்ஃப்ளூவன்ஸாவை இது சரி செய்யக்கூடியது, உடலில் தேங்கியுள்ள கிருமிகளை இது வெளியேற்றக்கூடியது.